பாண்டியன் ஸ்டோர்ல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மயிலே திரிந்து ஞான உதயம் வந்து தான் மறைச்சிருக்கிற கடைசி விஷயம் நகை விஷயத்த தான் வாயாலேயே பார்த்து வந்து சொல்லிடுது. இங்க எல்லாரும் பார்த்தா உண்மை தெரிஞ்சதுனால கதி கலங்கி போய் தலையில இடி விழுந்த மாதிரி உட்காந்துருக்காங்க. மயில் ரூமுக்குள்ள போய் உட்காந்து அழுதுகிட்டே இருக்கு. எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு மாமா, எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. எல்லாரும் முகத்திலையும் நான் எப்படி முழிப்பேன்? எல்லாரும் என்னை ஒரு மாதிரியில பாப்பாங்க. எல்லாரும் முன்னாடியும் கூனி குறுங்கி அசிங்கப்பட்டுல நிக்க வேண்டியதா இருக்கு. என்ன பண்றது? தெரியாத விஷயம் ஒண்ணுன்னா இந்த நகை விஷயம்தான். மயிலு, இந்த நகை விஷயத்த நீயே போய் வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சொல்லிடு மயிலு. அப்படி சொல்லாம அவங்களா ஏதாவது கண்டுபிடிச்சு ஒருவேளை ராஜியோ மீனாவோ இந்த உண்மையை சொன்னாங்கன்னா அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் இந்த வீட்டுக்குள்ள நுழைய முடியாது. உன்னை எப்படி இந்த வீட்டை விட்டு துரத்து தான் போறாங்க. நீ மறைச்சிருக்க விஷயத்த நல்ல விளாட்ட போய் சொல்லிரு மயில் அப்படின்னு சொல்லிட்டு மயிலோடைய மனசாட்சி சொல்லவும் அப்பதான் பார்த்தா சரியா பாக்கியத்துக்கிட்ட இருந்து போனும் வருது. இங்க பாக்கியத்துக்கிட்ட இருந்து போன் வரவும் மயில் பார்த்தா அட்டன் பண்ணுது. அட்டன் பண்ண கையோட மயில் பார்த்தா தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்கு. மயிலு மயிலு ஏண்டி அழுகுற? மயிலு என்னாச்சு மயிலு, எதுக்கு மயில் அழுகுற அப்படின்னு சொல்லி பாக்கியம் கேட்கவும் மா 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 அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மயிலு திணறவும், என்னடி மயிலு ஏன் அழுகுற, என்னாச்சு, அங்க எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி பாக்கியம் கேட்கவும், ஆமாமா அவர் எல்லா விஷயத்தையும் வீட்டுல இருக்கிறவங்க சொல்லிட்டாருமா, எல்லா உண்மையும் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சுமா, நான் படிக்காத விஷயம், அவரை விட வயசுல ரெண்டு வயசு பெரியவன்ற விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலு சொல்லவும், என்ன மயிலு சொல்ற அப்படின்னு சொல்லி பாக்கியம் கேட்கவும், ஆமாம்மா எல்லாரும் வெளியே இருக்காங்க, நான் ரூமுக்குள்ள உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேன், எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, எப்படி என்னை வீட்டை விட்டு துரத்து தான் போறாங்க, அங்கே கொண்டாந்து என்னை விடத்தாமா போறாங்க அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மயிலு சொல்லவும், என்னடி மயிலு சொல்ற, நானும் அப்பா வேணா இங்க வரட்டா, வந்து அவங்க காலில் கையிலையாவது விழுந்து எல்லாத்துக்கும் காரணம் நாங்க தான்னு சொல்லி வந்து நாங்க பேசட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்லவும், இல்லம்மா இல்ல, நீங்க இங்க வராதீங்க, வந்தீங்கன்னா அசிங்கப்பட்டு தான் போகணும், எந்த அசிங்கனாலும் என்னோட போகட்டும், அவங்க யாராவது உங்களை பேசுனாங்கன்னா அது என்னால தாங்கிக்கிற முடியாது. இன்னைக்கு காலையில அப்பா கடைக்கு வந்திருந்தப்பயே என் வீட்டுக்காரு அப்பாவை கொஞ்சம் மரியாதை இல்லாம நடத்திட்டாரு, அதுவே எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. இப்ப எல்லா உண்மையும் தெரிஞ்சு போனதுனால இங்க எல்லாரும் கோபமா இருக்காங்க, கோபத்துல ஏதாவது வார்த்தையை விட்டுட்டாங்கன்னா வேணாமா நீ அங்கேயே இரு, எதா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன். ஆமாம்மா இந்த நகை விஷயம் மட்டும் தெரியாது, அதை நானே சொல்லலான் இருக்கேன், சொல்லி எல்லாரும் காலில் கையில விழுந்தாவது நான் மன்னிப்பு கேட்கிறேன், ஆனா நீ மட்டும் இங்க வராதம்மா அப்படின்னு சொல்லி இங்க பார்த்தா மயில சொல்லவும், என்னடி மயிலு இம்புட்டு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, இப்ப போய் அந்த நகை விஷயத்த சொல்ல போறேன்ற, நகை விஷயத்த சொல்லாதடி அப்படின்னு சொல்லி பாக்கியம் சொல்லவும், நீ இப்படி சொல்லாத சொல்லாதன்னு சொல்லி சொல்லி தான் நான் இந்த நிலைமையில வந்து நிக்கிறேன், நீ அப்பயே எல்லா உண்மையும் சொல்லி நீ கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தேன்னா நான் இவ்வளவு சித்திரவதை அனுபவிக்க மாட்டேன், நாளுக்கு நாள் நான் இங்க இருக்கிறது பெரிய விஷயமா இருக்கு, எப்படியும் இனி அங்க வந்து விடத்தான் போறாங்க, நானே எல்லா உண்மையும் சொல்லிடுறேனே. ஏற்கனவே இந்த விஷயம் அந்த மீனாவுக்கும் ராஜிக்கும் தெரியும். அவங்க வந்து ஏதாவது சொல்லிட்டாங்கன்னு வை, இந்த விஷயத்தை ஏண்டி மறைச்சேன்னு சொல்லி அப்பயும் பெரிய பிரச்சனையாகும். உண்மை தெரிஞ்சதுதான் தெரிஞ்சிருச்சு, இதையும் நான் சொல்லிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா மயிலு சொல்லிட்டு போனை வச்சிருது. மயிலு மயில் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பாக்கியம் கடந்து போன்ல கதறவும், சரி வெளியே போய் எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லிடும் அப்படின்னு சொல்லிட்டு மயிலு பார்த்தா கண்ணெல்லாம் தொடச்சிட்டு இங்க வெளியே வருது. இங்க கோமதி, பாண்டியன், அரசி எல்லாரும் அப்படியே உட்காந்துருக்காங்க. அத்தை அத்தை உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வரவும் கோமதி பார்த்தா முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. அப்பதான் மயில், தெரியும் நீங்க என் முகத்தை கூட பார்க்க மாட்டீங்கன்னு தெரியும், நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு மயில சொல்லவும், என்ன உண்மையம்மா நீ சொல்ல போற அப்படின்னு சொல்லி கோமதி கேட்குறாங்க. எங்க வீட்டுல போட்ட நகையில எட்டு பவுன் மட்டும்தான் தங்க நகை, மற்ற எல்லாமே போலி நகை அப்படின்னு சொல்லிட்டு இங்க மயில சொல்லவும், இங்க சரவணன் பார்த்தா ஆத்திரம் தலைக்கேறுது. அடியே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சரவணன் பார்த்தா மிரட்டுறாரு. மயில் பார்த்தா அப்படியே திணறி போய் நிக்குது.